Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம், நல்ல சரீர சுக பலம், இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதல், உங்கள் பிரயாணங்களிலே நல்ல பாதுகாப்பு உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். உள்ளம் கலங்க வேண்டாம். பிதாவின் மேல் விசுவாசமாய் இருங்கள், என் மேலையும் விசுவாசமாய் இருங்கள் என்று தன்னுடைய சீடர்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு பண்ணினார். ஆண்டவர் மீது விசுவாசம் உள்ளவர்களாய் காணப்படுகிறவர்கள் எந்த இடத்திலானாலும், எந்த மனுஷருக்கு முன்பானாலும், அல்லது அதிகாரத்தில் இருக்கிறவர்களுக்கு முன்பிலானாலும் நிற்கும்போது நீங்கள் பயப்பட வேண்டாம். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, சேனைகளின் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. யோவேல் இரண்டு இருபத்தி மூன்று என்று நினைக்கிறேன். யோவான் பதினொன்றாம் அதிகாரத்தை வாசிக்கும் போது லாசரு, மார்த்தாள், மரியாள் இவங்க மூன்று பேரையும் அதிகமாய் ஆண்டவர் அன்பு செய்திருக்கிறார். ஒரு முறை லாசர் திடீரென்று சொல்லி ஒரு கொடிய வியாதினால் பாதிக்கப்பட்டான். இந்த செய்தியை இயேசுவுக்கு ஆள் அனுப்பி அறிவித்தார்கள் மாத்தாளும் மரியாளும். ஆனால் இயேசுவோ அந்த செய்தியை கேள்விப்பட்ட பிறகும் லாசருவை சுகமாக்கும்படி லாசருவின் வீட்டுக்கு வரவே இல்லை. இது ஒருவேளை மார்த்தாவுக்கும் மரியாவுக்கும் ஏமாற்றமாய் இருந்திருக்கலாம். காரணம், இயேசுவை எதிர்பார்த்தார்கள். இயேசு வந்தா அற்புதம் நடக்கும் என்று விசுவாசித்துதான் இயேசுவை அழைத்தார்கள். ஆனால் இயேசு வரவே இல்லை.
அதனால் அவர்கள் சோர்ந்து போவதற்கு நிச்சயமாய் வாய்ப்புண்டு. யாரை நம்பினார்களோ, யாரால இந்த காரியம் நடக்குமென்று அவர்கள் உறுதியாய் எண்ணினார்களோ அந்த ஆள் இப்ப வரவே இல்லை. வியாதி கூடிக்கொண்டே இருக்கிறது. சகோதரன் மரண தருவாயில் ஆய்விட்டான். இயேசு மேல எதிர்பார்ப்பு இருக்கிறது. நம்முடைய காரியங்களை நிவர்த்தி செய்ய அவரால் தான் முடியும். ஏன் அவர் இந்த சூழ்நிலையில் மௌனமாய் இருக்கிறார்? ஏன் இந்த காலத்தில் எங்களுக்கு உதவி செய்ய மனதில்லாத ஒரு சூழ்நிலையில் அல்லது மனதில்லாமல் இருக்கிறார்? ஏன் நாங்கள் கூப்பிட்டும் நாங்கள் ஜெபித்தும் எங்களுக்கு ஒரு பதிலும் இல்லை, அல்லது நாங்கள் எதிர்பார்க்கிறது போல ஒரு காரியமும் நடக்காமல் இருக்கிறது என்று யோசிக்கலாம். அடுத்தது, அந்த சகோதரன் மரித்து விட்டார். அதாவது ஒரு நன்மை நம்முடைய கைகளை விட்டு போய்விட்டது. நம்ம நினைத்த பிரகாரம் இனி நடக்க வாய்ப்பே இல்லை. எல்லா வாசலும் அடைக்கப்பட்டாயிற்று. இனி என்ன செய்வேன்? நம்பியிருந்த இடமும் நம்மை கைவிட்டாயிற்று. நம்பியிருந்த இடத்திலையும் நமக்கு வாய்ப்பு இல்லை என்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டேன் என்று ஒருவேளை நீங்க நினைக்கலாம். மார்த்தாளும் மரியாளும் சரி அடக்கத்துக்காவது வாங்க என்று சொல்லி மறுபடியும் இயேசுவுக்கு ஆள் அனுப்பினார்கள். அப்பவாவது அவர் வந்தா ஒரு அற்புதம் நடக்கலாம் என்று அவர்கள் எதிர்பார்த்திருக்கலாம். காரணம், மரித்த சிறுமியை உயிரோடு எழுப்பினார். மரித்து அடக்கம் பண்ண கொண்டு போன வாலிபனை உயிரோடு எழுப்பினார். அந்த ஒரு நப்பாசையிலையாவது இயேசுவை ஒருவேளை ஆள் அனுப்பி அழைத்திருக்கலாம். அப்பவும் அவர் வரவே இல்லை. எல்லாம் கையை விட்டு போயாச்சு, இனியும் ஒரு நன்மைக்கும் வாய்ப்பு இல்லை என்றாலும் நாம் ஆண்டவரைத்தான் நம்பி இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு நபராயிருந்தா நீங்க ஏமாற்றப்பட மாட்டீர்கள். நீங்கள் நம்பின நம்பிக்கையில நீங்கள் உறுதியாய் இருப்பீர்கள் என்றால் அற்புதம் நிச்சயமாய் ஒன்று நடக்கும். அவர்கள் ஆள் அனுப்பியும் இயேசு வரவே இல்லை. சோர்ந்து போயிருக்கலாம். அதற்கு பிறகு என்ன செய்தார்கள் என்றால், தன் சகோதரனை அடக்கம் செய்தார்கள்.
சகோதரனை அடக்கம் செய்த நான்கு நாளைக்கு பிறகு, அதாவது கல்லறையில் வைத்து நான்கு நாள், அவன் இறந்த பிறகு இயேசு இருந்த இடத்திற்கு ஆள் அனுப்பி செய்தி சொல்லி அவர் வருவார் என்று காத்திருந்து, அப்படி ஒரு நாளோ ரெண்டு நாளோ காத்திருந்திருக்கலாம். அப்படி இல்லை இல்லை என்று சொன்னாலும் ஒரு ஐந்து ஆறு நாளைக்கு பிறகுதான் ஆண்டவர் இயேசு லாசருவின் குடும்பத்தை சந்திக்க வருகிறார். காலங்கள் கடந்து போனாலும் கர்த்தரால ஒரு அற்புதம் செய்ய முடியும் என்று நீங்கள் விசுவாசித்தால் இந்த பைபிள் சம்பவத்தின்படி ஒரு அற்புதத்தை காண்பது நிச்சயம். அவர் இல்லாதவைகளை கூட இருக்கிறவைகளைப் போல் பெயரிட்டு அழைக்கிறவர். ஆபிரகாமுக்கு இந்த கற்களிலிருந்தும் பிள்ளைகளை கொடுக்க வல்லவர் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே தான் அவன் தன் பிள்ளையை ஆண்டவர் கேட்டபோது கொடுக்க தைரியமாய் காணப்பட்டார். இப்போ இயேசு ஊர் எல்கையில் வந்த செய்தியை கேள்விப்பட்ட மார்த்தாள் ஓடோடி போய் இயேசுவிடத்திலே தன்னுடைய வேதனைகளை சொன்னாள். ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். பிரியமானவர்களே, இரண்டாவது அவள் தன் சகோதரி மரியாவை அழைத்து கொண்டு வந்தாள். மரியாவும் அவள் சொன்னது போல அதே வார்த்தையை சொல்லி அவர் பாதத்தில் விழுந்து கிடந்து கொண்டு கண்களை ஏறெடுத்து இயேசுவை நோக்கி, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான் என்று சொல்லி அழுதாள். ரெண்டு பேருமே இயேசு நாங்கள் அழைத்த சமயத்தில் வரவில்லை என்று சொல்லி இயேசுவை பிரியமானவர்களே சந்திக்க வராமல் இருக்கவே இல்லை. சிலரையெல்லாம் நான் கவனித்திருக்கிறேன். ஒரு காரியத்துக்காக செபிப்பார்கள், விண்ணப்பம் பண்ணுவார்கள், காரியம் நடந்தா சரி, நடக்காம போனா இயேசுவ அவங்க நம்ப தயாரா இல்லை என்பதை பார்க்க முடிகிறது. சிலரெல்லாம் ஆண்டவருக்கு கண் இருக்கா காது இருக்கா என்றெல்லாம் கேட்பதை நான் கவனித்திருக்கிறேன். ஆனால் இந்த லாசர் மார்த்தா மரியா காரியத்துல ஒரு காரியம் மட்டும் தெளிவு. கூப்பிட்ட காலத்தில் பதில் இல்லை என்றாலும் சரி, எதிர்பார்த்த காரியத்தில் நன்மை நடக்காவிட்டாலும் சரி, நான் கர்த்தராகிய இயேசுவை இன்னும் நம்புவேன், இன்னும் அவரை பின்பற்றுவேன், இன்னும் அவருக்கு நான் ஊழியம் செய்வேன்.
அப்படித்தான் இயேசு வராமல் இருந்தும் அடக்கம் பண்ணின பிறகு வந்திருக்கிறார் என்று கேட்டபோது அவங்க அவர் மேல வெறுப்போட அல்ல, கசப்போட அல்ல, அல்லது உள்ளுக்குள்ள அவர் மேல எங்க காரியத்தை நடத்தி தரவே இல்லை, இப்ப வந்து நிற்கிறாரு அப்படின்னு உள்ளுக்குள்ள வைத்துக் கொண்டு வெளியில வேஷம் தரித்து பேசவில்லை. அவர்களுக்கு ஒன்று மட்டும் நிச்சயமாய் தெரியும், அவர் லேட்டா வாராருன்னா நிச்சயமா கிராண்டா ஒன்றை தரப்போகிறார் என்று அவர்கள் நம்பினார்கள். இயேசு மரியாளுடைய கண்ணீரை கண்டு அவனை எங்கே வைத்தீர்கள் என்று கேட்டார். இயேசுவை கல்லறைக்கு முன்னால கொண்டு வந்து நிறுத்தினார்கள். கல்லறையின் கல்லை அகற்றும்படி இயேசு கட்டளையிட்டார். மார்த்தாள் பதறினாள். காரணம், கல்லறைக்குள்ள வச்சு நாலு நாள் ஆயிருச்சு. அதுக்கு முன்னால ரெண்டு நாளா வீட்டில் இருந்திருக்கிறான். இப்ப நாற்றம் அடிப்பது நிச்சயம் என்று சொன்னாள். இயேசு அப்பதான் சொன்னாரு, யோவான் பதினொன்றாம் அதிகாரம் நாற்பதாவது வசனத்துல, நீ நம்பினால் கடவுளின் மாட்சிமையை காண்பாய் என நான் உன்னிடம் கூறவில்லையா என்று கேட்டார். அதாவது நம்பினால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொன்னார். அப்படியே கல்லறையின் கல்லை திறந்தார்கள். லாசருவே வெளியே வா என்றார். மரித்த லாசர் உயிரோடு கூட, கல்லறையில் வைத்த நான்கு நாளைக்கு பிறகு உயிரோடு கூட அவன் எழும்பி வந்தான், நடந்து வந்தான். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், நீங்கள் கடைசி வரைக்கும் உங்களால் சாதிக்க முடியாத ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் கலக்கம் அடைய வேண்டாம். கர்த்தர் நீங்கள் சாதிக்கும்படி உங்களை பலப்படுத்துவார். ஆகவே உங்களுடைய பலத்தை சார்ந்தல்ல, கர்த்தரை நம்பி இருங்கள். நிச்சயமாய் இந்த நாட்களிலே ஒரு அற்புதத்தை நீங்கள் கண்டு பெற்றுக்கொண்டு நீங்களே ஒரு சாட்சியாய் அதை அறிவிப்பீர்கள். கர்த்தர் அப்படி உங்களை உயர்த்துவார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரும் இந்த நாட்களிலே ஒரு பெரிய அதிசயமான காரியத்தை உம்முடைய நாமத்தினாலே பெற்றுக்கொள்ளும்படி நான் இவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். கர்த்தர் அதிசயமாய் நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. சமாதானம்.